ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். முதுகு வலி, கழுத்து வலி, மூட்டு வலி இந்த மாதிரி வலிகளால் நம்ம நிறைய பேர் ரொம்பவே கஷ்டப்படுவோம். இதனால் நம்ம நிறைய ஆஸ்பத்திரிக்கு கூட போயிருக்கோம். அங்கே நமக்கு வலி நிவாரண மாத்திரைகள் தான் அதிகமாக கொடுப்பாங்க. நாம் அதை யூஸ் பண்ணுறதால ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நமக்கு நல்லாயிருக்கும். நம்ம எந்த வலியும் இல்லாமல் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரத்திலேயே நமக்கு அந்த பழையது மாதிரியான அதே வலி நமக்கு திரும்ப வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நாம் இதை வீட்லேயே ரொம்ப ஈஸியாக சரி பண்ணலாம். அதுவுமே நமக்கு ஆப்ரேஷனில் குழந்தை பிறந்தது அப்படின்னா நிறைய பேர் பேக் பெயினில் அதிகமாக கஷ்டப்படுவாங்க. நான் இப்போது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கிறேன். கருப்பு உளுந்தில் மேக்னீசியம், அயன், பொட்டாசியம் இப்படி எல்லாமே இருக்குது. நம்முடைய எலும்பு நல்ல வலுவாக இருக்கிறதுக்கு இந்த கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை நாம் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் ஒரு சின்ன டம்ளரில் அரை டம்ளர் தான், அதாவது ஒரு 50 கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம கையில் எடுத்து அந்த அரிசியை பார்க்கும்போது நல்லா உடையணும். அந்த மாதிரி இருக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நாம் எதை சாப்பிட்றோமோ இல்லையோ இதை நாம் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நமக்கு மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி இப்படி எந்த வலியும் இருக்காது. இது நமக்கு வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லா வயசுக்காரங்களுமே சாப்பிட்லாம். சின்ன குழந்தைகளுக்குலேருந்து பெரியவங்க வரைக்குமே நாம் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். நாம் மிக்சியில் இந்த மாதிரி கொஞ்சம் பவுடர் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு சின்ன டம்ளரில் அரை டம்ளர் நான் இப்போ எடுத்துக்கிறேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது நாம் டைரெக்டாக சேர்க்கும்போது கொஞ்சம் கட்டி ஆகிடும். அதனால் முதல்ல தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நாம் இதை வேக வைக்கும்போது நல்லா வெந்து வந்துடும். இப்போ நாம் ஒரு பாத்திரத்தில் அதே டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா சூடாகணும். சூடானதுக்கு அப்புறமா நாம் கரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆக ஆக இந்த மாவு நல்ல கெட்டியாக ஆரம்பிக்கும். சீக்கிரமாகவே வெந்துடுங்க. இதில் நாம் இனிப்பும் சேர்த்துக்கலாம் அல்லது உப்பும் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குதோ அந்த டேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதில் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு உப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டுக்காக பச்சை தேங்காய் நல்லா வேக வைக்கக்கூடாது. கடைசியாக வெந்ததுக்கப்புறமா பச்சை தேங்காவை நல்லா துருவி இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். தேங்காய் வெந்துடுச்சு அப்படின்னா நமக்கு டேஸ்ட்டு போயிடும். அந்த பச்சை தேங்காவோடு நம்ம அப்படியே சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது நமக்கு வலிகள் எல்லாம் பறந்து போயிடுங்க. இப்போ நாம் எடுத்துருக்கிறது பிரண்டை.
நம்முடைய உடம்பில் கை வலி, கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி இப்படி எந்த விதமான வலியாக இருந்தாலும் சரி, உடனடியாக அந்த வலிகளை எல்லாம் போக வைக்கிற சக்தி இந்த பிரண்டைக்கு இருக்குது. அதனால தான் நாம் இதில் பிரண்டையை யூஸ் பண்ணுறோம். பிரண்டையை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் நாம் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை நான் ஒரு சின்ன பாத்திரத்தில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறேன். நாம் நார்மலாக வீட்டில் கடுகு தாளிப்போம் இல்லைங்களா, அந்த பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நாம் 3லேருந்து 4 பூண்டு சேர்த்துக்கலாங்க. தோலோட அப்படியே சேர்த்துக்கணும். ஒரு இடுக்கல் வச்சு நல்லா இந்த மாதிரி பூண்டை மட்டுமே நல்லா இடிச்சுக்கலாம். இப்போ நாம் இதில் சேர்த்துக்கிற முக்கியமான பொருள் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் அல்லது கடுகெண்ணெய் ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு எண்ணெய் சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி இதில் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். சிம்மில் வச்சு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷமாவது வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நாம் சேர்த்துருக்கக்கூடிய இந்த பொருளை வச்சு நாம் வலி வர்ற இடத்துல யூஸ் பண்ணும்போது வலியெல்லாம் நமக்கு போயே போயிடும். அதே மாதிரி நாம் உள்ளே சாப்பிட்ற உணவுப் பொருளும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் நம்ம வெளியே என்ன பூசினாலும் சரி, நாம் தினமுமே நாம் சாப்பிட்ற உணவுப் பொருளை நம்முடைய எலும்புகளை வலுவாக்கக்கூடிய பொருட்களை, உணவுப் பொருட்களை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது நம்ம நல்லாவே வறுத்து எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நாம் இதை ஆற வைக்கலாம். நல்லா சூடோடு அப்படியே எடுத்து ஊற்றக்கூடாதுங்க. இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். நல்லா ஆறிடுச்சு. இதை நாம் ஒரு கண்ணாடி பாட்டிலையோ அல்லது நார்மலான பாட்டிலையோ வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நிறைய எண்ணெய் காய்ச்சணும், அதிக நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்ணாடி பாட்டில் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு நமக்கு. இப்போ நாம் இதில் சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் கற்பூரம். ஒரே ஒரு கற்பூரம் போதுமானதாக இருக்கும். பச்சை கற்பூரம் கூட சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா நம்ம சாமிக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா, அந்த கற்பூரத்தில் ஒரு கற்பூரம் சேர்த்துக்கலாம். கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா நுணுக்கிட்டு இந்த எண்ணெயில் இந்த மாதிரி சேர்த்துட்டு உடனடியாக நாம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடணுங்க. எப்பப்போ நாம் இந்த பாட்டிலில் இருக்கிற எண்ணெயை எடுத்து யூஸ் பண்ணுறோமோ அப்பப்போ நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை குலுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நாம் இதை யூஸ் பண்ணணும். இப்போது அந்த எண்ணெய் எடுத்து நமக்கு வலி இருக்கிற இடத்துல நாம் இதில் தேய்ச்சி விட்டுக்கலாம். பொதுவாக நமக்கு லோவர் பேக் பெயின், அதாவது கீழ் பகுதியில் இருக்கிற இந்த இடத்துல ரொம்ப அதிகமான வலி இருந்தது அப்படின்னா நம்மளால் உட்கார முடியாது, சரியாக தூங்குறதுக்கு கூட முடியாது. இந்த மாதிரி டைமில் நாம் இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நமக்கு இந்த மாதிரி நல்ல நம்முடைய கையில் இருக்கிற சூடு வர்ற அளவுக்கு நம்ம அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு கையிலேயே சூடு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா தேய்ச்சி விடணும். இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது தான் அந்த எண்ணெயோடு சேர்ந்து இந்த சூடும் சேரும்போது தான் நமக்கு நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். ஃபுல்லாகவே இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அந்த முதுகெலும்புலெல்லாம் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இதே போலவே நமக்கு கழுத்து வலி இருந்தால் அந்த இடத்துலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய பேர் கழுத்து வலியால் ரொம்பவே அவதிப்படுவாங்க. வலி நிவாரண மாத்திரைகளை வாங்கி யூஸ் பண்ணுறதை விட இயற்கையான கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை வச்சு நம்ம வீட்டிலேயே ரொம்ப எளிமையாக சரி பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.